Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே மாதத்துலேயே நம்ம உடல் எடையை பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய, எப்படி பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் கிச்சனில் இருக்கக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்த புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தில் வந்து அதிக அளவிலான நீர்த்தன்மை இருக்குது, காரத்தன்மை இருக்குது. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடும் பல பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா அதில் ஸ்மெல்னாலையும் அது நல்லா காரத்தன்மையாக இருக்கும், அதனாலையும் பிடிக்காது. ஆனால் இந்த ரெண்டுலேயுமே அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எதுக்கு அப்படின்னா நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இது எதுவுமே மெஷர்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். இதை அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆட் பண்ணாமல் குடிக்கிறதா ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். இதை ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து காலையில் எந்திரிச்ச உடனே சாப்பிட்ட பிறகு குடிச்சிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.